ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவை த்ரீ டி கேஸ்டிங்கில் இப்போ Couple Casting பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பண்ண கேஸ்டிங் எல்லாமே இந்த பாக்ஸில் வந்து நம்ம வெர்டிக்கலில் பண்ணியிருப்போம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போது ஹரிசாண்டலில் ஹரிசாண்டல் டைரெக்ஷனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
இதோட அவுட்புட் எப்படி இருக்குங்கிறத லாஸ்ட்டில் பார்க்கலாம். நம்ம இந்த பவுடரில் தான் இப்போ கேஸ்டிங் பண்ண போகிறோம். இது வந்து மோல்டிங் பவுட்ரு. இதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்க ஒன் is to two, ஒரு மடங்கு பவுடருனா ரெண்டு மடங்கு தண்ணி. இப்போ இது பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் பவுட்ரு. இப்போ நம்ம மோல்டிங் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அடுத்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த கேஸ்டிங் பவுட்ரு. இதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா டூ is to ஒன்று, ரெண்டு மடங்கு பவுட்ரு ஒரு மடங்கு தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் is to two ரேஷியோவில் ஒரு மடங்கு பவுட்ரு ரெண்டு மடங்கு தண்ணி. முடிஞ்ச அளவு நீங்கள் ஹேண்ட் மிக்ஸ் பண்ணாதீங்க, மிஷின்லேயே மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து குயிக் செட்டிங், ஒரு நிமிஷத்துக்குள்ளே மிக்ஸ் பண்ணி ஆகணும். ஹேண்ட் மிக்ஸ் பண்ணிங்கன்னாக்கா கட்டி கட்டியாக வரும். இதுவே மிஷினில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்க போது குயிக்காக மிக்ஸ் பண்ணலாம். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அதில் உங்களுக்கு கலர் மாறுறது நல்லா தெரியும். கலர் சேஞ்ச் ஆகும்போதே மிக்ஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. எந்த ஷேப்பில் நீங்கள் கேஸ்டிங் பண்ணணும்னு முன்னாடியே வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க. சைடில் எங்கேயும் டச் ஆகாமல் ஹேண்டை உள்ளே வச்சிங்கன்னாக்க கரெக்டாக ஃபிஃப்டி செகண்ட்லேருந்து ஒன் மினிட் அதுக்குள்ளே உங்களுக்கு செட் ஆகிடும். அடுத்து உங்கள் ஹேண்டை வெளியில் எடுத்துகிட்டு டூ is to one ரேஷியோவில் கேஸ்டிங் பவுட்ரு வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்க. ரெண்டு மடங்கு பவுட்ரு, ஒரு மடங்கு தண்ணி. நீங்கள் கேஸ்டிங் பவுட்ரு மிக்ஸ் பண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து கேஸ்டிங் பவுட்ரு செட் ஆகிடும். மோல்டிங் பவுட்ரு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக ரப்பர் மாதிரி தான் இருக்கும். அதை பொறுமையாக நீங்கள் கிள்ளி எடுத்தீங்கன்னா போதும். இந்த கேஸ்டிங்கை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், அந்த கைரேகை, ரிங்கு, பிரேஸ்லெட்டு எல்லாமே அவ்வளோ கிளியராக தெரியும். உங்களுக்கும் இது போல் கேஸ்டிங் பண்ணணுன்னா நம்ம கோவை த்ரீ டி கேஸ்டிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.